சாதிக்க பிறந்த ஆண்கள் ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் காலபுருஷ தத்துவப்படி இருக்குது. சாதிக்க பிறந்த அப்படின்னா வெறும் குடும்பத்தை மட்டும் பார்க்குறவங்க சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்க மாட்டாங்க. அது வந்து அவங்க குடும்பத்தை மட்டும்தான் சாரும். பொதுவாக இந்தியாவுக்காக அந்த கிரிக்கெட்டில் விளையாடுறது, இல்லை ஃபுட்பாலில் விளையாடுறது, வாலிபாலில் விளையாடுறது, இல்லை பொது காரியங்களில் ஈடுபட்டு அதில் வந்து சிறந்து அவார்டு வாங்கிறது, அது மாதிரி சோஷியல் சர்வீஸ் பண்ணுறது, இவங்கெல்லாம் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு பேர். வெறும் குடும்பத்துக்காக மட்டும் உழைக்கிறது அது எல்லாரும் செய்வாங்க. அது இந்த சாதிக்க பிறந்த ஆண்களோ பெண்களோ அந்த கணக்கில் வராது. பொதுவாக எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மாநிலம் இல்லை அந்தந்த மாநிலத்துக்கோ இல்லை அந்தந்த நாட்டுக்கோ அது மாதிரி உலக நாடுக்கும் யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நபராக இருந்தாலும் அவங்க வந்து பொதுவாக சாதிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. அது எந்தெந்த ராசி அப்படின்னா மேஷம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் அதாவது பொதுவாக எல்லாருக்கும் பொதுவானவங்களுக்கு சாதிக்க பிறந்ததுக்கு ஏதாவது ஒரு செயலை செஞ்சு அதில் சாதித்து நம்ம நாட்டுக்கு வந்து புகழை வாங்கி தருவார்.